வணக்கம் வணக்கம். நாம சினிமா நடிகர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ரூலும் இருக்கு. உலக புகழ் வாய்ந்த ஒரு நடிகர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்றப்ப நம்ம எல்லாருமே சுக்கிரன் தான் நமக்கு சப்போர்ட் பண்ணும், சுக்கிரன் தான் சப்போர்ட் பண்ணும், சுக்கிரன் எப்பவுமே சப்போர்ட் பண்ணும். சினிமா துறையில் பணி செய்யக்கூடிய அத்தனை மனிதர்களுக்குமே சுக்கிரனும் ராகுவும் அதுவும் ரிஷப துலாத்துல இருந்தால் அதிகமாக சப்போர்ட் பண்ணிரும். அது வேற. சுக்கிரன் உச்சம் எல்லாம் அதெல்லாம் தொழில் நிலையில வர்றது ஓகே. ஒரு புகழ் பெற வேணும்னா மூணாம் அதிபதி, அவர் ஜாதகத்துல மூணாம் அதிபதி 3, 7, 11ல இருந்து லக்னாதிபதி குரு சூரியன் சந்திரன் சம்பந்தம் பெற்றார். குரு சூரியன் சந்திரன் சம்பந்தம் பார்வையோ அல்லது சேர்க்கையோ பெற்று ஒன்பதாம் பாவத்துடனும் தொடர்பு இருந்தால் ஒருவருக்கு புகழ் கிடைக்குதுங்கிறாங்க. அப்ப லக்னாதிபதி சூரியன் சந்திரன் குரு அண்டு ஒன்பதாம் பாவம், இந்த லக்னாதிபதி இவர்களுடன்லாம் இந்த குரு சூரியன் சந்திரனோட சேர்ந்து ஒன்பதாம் பாவத்துடனும் தொடர்பு வைத்தால் அவர் புகழ்பெற்ற சினிமா துறை நடிகராகிறாங்க. மூணாம் அதிபதி எந்த வகையில சப்போர்ட் பண்ணுதுன்னா அவருடைய உழைப்பை சப்போர்ட் பண்ணுது. 3, 7, 11ல இருந்து நம்ம சுக்கிரன்ற மூணாம் அதிபதி சுக்கிரன் இருந்தால் பெரிய நடிகராகிறாரு, பெருசா. சுக்கிரன் தான் துறை சார்ந்தது, அது நம்ம மறுக்கல. ஆனால் பாவ ரீதியாக இந்த 3, 7, 11 மூணாம் அதிபதி இருந்து இந்த லக்னாதிபதி வந்து குரு சூரியன் சந்திரன் தொடர்பாயும் ஒன்பதாம் பாவத்துடனும் தொடர்பு ஏற்பட்டால் புகழ் வாய்ந்த நடிகரே. நன்றிங்க.